வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. கிழக்கின் தம்புலுவில் பகுதியில் உள்ள இந்து மயானம் தற்போது புதிய பரபரப்பை உருவாக்கும் இடமாக மாறியிருக்கிறது. உடையவனில்லா சேலையாக தமிழர் தாயக பகுதிகள் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் பெரும் அவலங்களையும் அல்லாட்டங்களையும் எதிர்நோக்கி வரும் நிலையில், இலங்கை தீவில் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட மாந்தர்களின் குரூரங்கள் இன்னமும் வெளிவராமல் புதைந்து கிடக்கும் நிலையில், அவ்வாறான குரூரங்களில் ஒன்றை வெளிப்படுத்தும் வகையில் இந்த தம்புலுவில் மயானம் திகிலான புதிய பரபரப்பை உருவாக்கியுள்ளது. இலங்கையில் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட பல மாந்தர்கள் இருக்கின்றார்கள். அவர்களில் சில பிரபலமான முகங்களும் அடங்கியுள்ளன. அந்த வகையில் பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு முகமான கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் ரவீந்திரநாத் உட்பட்ட முகங்கள் இங்கு படுகொலை செய்து புதைக்கப்பட்டதான துப்புக்கள் கிடைத்ததை அடுத்து இந்த இடம் தற்போது அகலப்பட்டு வருகின்றது. பேராசிரியர் ரவீந்திரநாத் மட்டுமல்ல, சிங்கள ஊடகப் பரப்பின் பிரபல முகமாக இருந்தவரும் மஹிந்த ராஜபக்ஷ அதிகார மையத்தை கடுமையாக விமர்சித்தவருமான ஊடகர் PrageethEknaligodaவும் இங்குதான் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டதான தரவுகளும் கிட்டியுள்ளன. அத்துடன் பதினெட்டு வயது மாணவனான பார்த்திபனும் இந்த இடத்தில் புதைக்கப்பட்டதான தகவல்களை அடுத்து நேற்று முதல் இந்த தம்புலுவில் இந்து மயானம் அகழும் நகர்வுகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றது. பிள்ளையானாகிய சிவனேசதுரை சந்திரகாந்தனின் சகாவான IniyaBarathi என அழைக்கப்படும் கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினரும் மஹிந்த ராஜபக்ஷ அரசு தலைவராக இருந்தபோது அவரது கிழக்கு ஒருங்கிணைப்பாளராகவும் இருந்த கே புஷ்பகுமார் மற்றும் அவரது சகாக்கள் கடந்த சில தினங்களாக உள்ளே தூக்கி போடப்பட்டு விசாரிக்கப்பட்டு வரும் நிலையில் அவர்கள் வழங்கிய தகவல்களை அடுத்து தம்புலுவில் இந்து மயானத்தில் தற்போது அகழ்வுகள் இடம்பெற்று வருவதாக கூறப்படுகின்றது. நேற்று இந்த இடம் அகழப்பட்ட போது அந்த மயானத்தை சுற்றி ஏராளமான தமிழ் மக்கள் கூடி நின்று தமது இனத்தின் மீது நடத்தப்பட்ட பெரு உதிரப்பலியில் என்றால் காணாமலாக்கப்பட்ட சம்பவங்களுக்கு இந்த இடத்தில் புதிய ஆதாரங்கள் வெளிப்படக்கூடுமோ என்ற திகிலுக்குரிய காத்திருப்பில் இருந்ததையும் அவதானிக்க முடிந்தது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் தேதி கொழும்பில் வைத்து கடத்தப்பட்டவர் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தரான ரவீந்திரநாத். அதேபோல இரண்டாயிரத்தி ஒன்பதில் திருக்கோவில் விநாயகபுரத்தைச் சேர்ந்த பதினெட்டு வயதான மாணவனும் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டிருந்தார். இதுக்கு பின்னர் தான் இரண்டாயிரத்தி பத்தில் ஜனவரி இருபத்தி ஆறில் கொழும்பின் இன்னொரு புறநகர பகுதியில் கடத்தப்பட்ட ஊடகவியலாளர் PrageethEknaligodaவும் கிழக்குக்கு கொண்டு செல்லப்பட்டு சுட்டு படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டதான இரகசிய தகவல்கள் வந்த நிலையில் அவரும் இந்த மயானத்தில் தான் புதைக்கப்பட்டதான தகவல்கள் வந்ததால் இந்த அகழ்வு இடம்பெற்றது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் வழங்கிய தகவல்களை அடுத்து நேற்று இந்த இடம் அகழ்வுக்கு உட்படுத்தப்பட்ட போதிலும் நேற்று எந்தவிதமான ஆதாரங்களும் கிட்டவில்லை. திருக்கோவில் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் உதயகுமார் படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் இவர்கள் உள்ளே தூக்கி போடப்பட்ட நிலையில் இப்போது புதிய புதிய படுகொலைகள் தொடர்பான தரவுகள் அவர்களால் வெளிப்படுத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. தமிழர்கள் மீதான உதிரப்பலியை மையப்படுத்தி எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஜெனீவா பலதனேசியோன் அரங்கான ஐநா மனித உரிமை பேரவையில் இலங்கை தொடர்பாக புதியதொரு தீர்மானம் இலங்கை தீர்மானத்தை முன்னர் முன்னகர்த்திய இணை அனுசரணை நாடுகளால் கொண்டு வரப்படும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் ஸ்ரீலங்கா அரசாங்கமும் இதனை சமாளிக்கும் வகையில் சில நகர்வுகளை செய்து வருகின்றது. அந்த வகையில் ஸ்ரீலங்காவின் கடற்படையின் முன்னாள் தளபதி நிஷாந்த உலுகேதென்ன கடந்த சில நாட்களுக்கு முன்னர் கைது செய்யப்பட்டிருந்தார். இது இதற்கு மேலதிகமாக சில சீருடை முகங்களும் கைது செய்யப்பட்டு அவர்கள் மீது சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக அரசாங்கம் அறிவித்த நிலையில்தான் கிழக்கில் தம்புலுவில இந்து மயானத்திலும் அகழ்வுகள் இடம்பெற்று இவ்வாறான அகழ்வுகள் இல்லை என்ற நகர்வுகள் மூலம் ஜெனீவாவை சமாளித்து ஓய்ந்து கொள்ளக்கூடிய ஒரு திடீர் சுறுசுறுப்பு நிலையை ஏகேடிஆர் அரசாங்கம் வெளிப்படுத்துகின்றதோ என்ற ஐயங்களும் உருவாகியுள்ளன. இந்த நிலையில் அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையிலிருந்து அதன் அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் நேற்று வெளியிட்ட உலக நாடுகளுக்கான வரிகளின் முடிவுரை இன்று காலை ஆசிய பசிபிக் பிராந்திய பங்கு சந்தைகளை சரிய வைத்திருந்தன. எனினும் ட்ரம்பின் இந்த நகர்வில் இறுதி நேரத்தில் இலங்கை தீவுக்கு ஒரு நிவாரணம் வழங்கப்பட்டது. அந்த நிவாரணத்தின் அடிப்படையில் இலங்கையிலிருந்து அமெரிக்காவை நோக்கி ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இனிமேல் இருபது சதவீத வரி என்ற ஒரு தளர்வு நிலையை ட்ரம்ப் வெளிப்படுத்தி இருக்கிறார். நாற்பத்தி நான்கு சதவீதமாக இந்த வரி முன்னர் அறிவிக்கப்பட்டது. பின்னர் அதுவே முப்பது வீதமாக குறைக்கப்பட்டது. ஆயினும் இந்த முப்பது சதவீத வரியும் தமக்கு பாதகத்தை ஏற்படுத்தும் என்பதால் அதனையும் குறைப்பதற்காக ஏகேடிஆர் அரசாங்கத்தின் குழு வாஷிங்டனில் சுற்றி சுழன்ற நிலையில் ட்ரம்பினால் இந்த இறுதி நேர தளர்வு நேற்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் தெற்காசிய நாடுகளை பொறுத்தவரை இந்திய பெரியண்ணருக்கு, அதாவது இந்தியாவுக்கு கடுப்பை ஏற்படுத்தும் வகையில் பாகிஸ்தான் தான் ஸ்ரீலங்காவையும் விட அமெரிக்காவிடம் மிகுந்த குறைவான வரியை பெற்றுள்ளது. இப்போது பாகிஸ்தானுக்கு பத்தொன்பது சதவீத வரியை ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். இதனால் பாகிஸ்தானின் முகத்தில் பிரகாசம் தெரிகின்றது, மாறாக இந்தியாவின் முகத்தில் சினம் தெரிகின்றது. ஆனால் ட்ரம்ப் பாகிஸ்தானுக்கு இந்த வரிச்சலுகையை ஒன்றும் சும்மா வழங்கவில்லை. பாகிஸ்தான் அமெரிக்க நிறுவனங்கள் அங்கு செய்யும் டிஜிட்டல் வணிகத்துக்கு ஐந்து சதவீத வரியை விதித்த நிலையில் நேற்று அந்த வரியை மீளெடுத்த நிலையில் அதற்கு பதிலாக ட்ரம்பின் இந்த தளர்வு பாகிஸ்தானுக்கு வெளிப்படுத்தப்பட்டது. இந்தியாவை பொறுத்தவரை அதன் ஏற்றுமதி பொருட்களுக்கு அமெரிக்காவில் இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கப்பட்டுள்ளது. இது ஒப்பீட்டு ரீதியில் ஸ்ரீலங்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் மகிழ்ச்சியை வழங்கும் விடயம் என்றாலும் இந்த மகிழ்ச்சி நீண்ட காலமாக நீடிக்குமா என்பது ஒரு கேள்வி. ஏனென்றால் இப்போது அமெரிக்காவும் இந்தியாவும் தமது வரி குறைப்பு பேச்சுக்களை நடத்தி வருகின்றன. சில அமெரிக்க ஏற்றுமதி பொருட்களுக்கு இந்திய சந்தைகள் திறக்கப்பட்டால் மேலும் வரி குறைவு வரும் என்பது எதிர்பார்க்கத்தக்க விடயமாக இருக்கும் போதிலும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இந்த விடயத்தில் அமெரிக்காவுக்கு சாதகமான நிலையை காட்டுவாரா என்பது முக்கியமான ஒரு விடயம். ஸ்ரீலங்காவை போல பாகிஸ்தானும் தனது ஆடை ஏற்றுமதி துறைக்கு மிகப்பெரிய ஒற்றை சந்தையை அமெரிக்காவில் தான் கொண்டிருக்கின்றது. ஆனால் பாகிஸ்தானுக்கு இலங்கையை விட ஒரு சதவீத வரி குறைக்கப்பட்டு பத்தொன்பது சதவீத வரி அறிவிக்கப்பட்டிருப்பதால் ஒப்பீட்டு ரீதியில் ஸ்ரீலங்காவுக்கு அமெரிக்க சந்தையில் சவால்கள் தொடரும். ஏனென்றால் ஸ்ரீலங்காவின் அனைத்து போட்டி நாடுகளுக்கும் ஏறக்குறைய பத்தொன்பது சதவீத வரி, அதாவது அமெரிக்க ஸ்ரீலங்காவை விட குறைவான வரிதான் விதிக்கப்பட்டுள்ளதும் இங்கு கோடிட்டு காட்ட வேண்டிய ஒரு விடயம். ஆனால் அவருக்கென்ன சொல்லிவிட்டார் அகப்பட்டவன் நான் அல்லவோ என்ற வகையில் முப்பது சதவீதமாக விதிக்கப்பட்ட இந்த வரியை இருபது சதவீதமாக குறைப்பதற்கு ஸ்ரீலங்காவின் திரைசேரி செயலாளர் ஹர்சன சூரியபெருமா வாஷிங்டனில் படாத பாடுபட்டு விட்டார். இதே போலவே வாஷிங்டனுடன் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் மெய்நிகர் வழியில் கலந்துரையாடல் ஒன்றை நடத்திய ஸ்ரீலங்காவின் அரசு தலைவரும் சில மறைமுக டீல்களுக்கான ஒப்புதலை வழங்கியதாகவும் தெரிய வருகிறது. டொனால்ட் ட்ரம்புக்கு அமெரிக்கான நோபல் பரிசை பரிந்துரைக்கும் விடயத்தில் இல்லையென்றால் அந்த அணியில் இருப்பது, அமெரிக்க மசகு எண்ணெய்க்கு இலங்கை சந்தையில் இடமளித்துக் கொள்வது, இஸ்ரேல் போன்ற தனது முக்கிய பங்காளி நாடுகளுக்கு மறைமுகமாக அருகம்குடா போன்ற இடங்களை தொடர்ந்தும் தாரை வார்த்துக் கொள்வது போன்ற விடயங்களை மையப்படுத்தி இந்த டீல்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. அருகம்குடாவை பொறுத்தவரை அங்கு இஸ்ரேலியர்களின் அட்டகாசங்கள் அதிகரித்து வருவது இலங்கை தீவில் ஒரு முக்கியமான பேசு பொருளாக உருவாகியுள்ள நிலையில் உண்மையில் அருகங்குடாவில் இஸ்ரேலியர்களின் பிரசன்னத்தை அரசாங்கம் கட்டுப்படுத்த விரும்பினால் சில நகர்வுகளை எடுப்பதற்கான தொழில்நுட்ப காரணங்கள் இருந்தன. ஆனால் ஸ்ரீலங்கா அரசாங்கமோ அதற்கு மறுபுறமாக நகர்ந்து அண்மையில் அறிவித்த வெளிநாடுகளுக்கான இலவச விசா திட்டத்தில் இஸ்ரேலையும் அது உள்ளடக்கி இருக்கிறது. ஏற்கனவே கட்டணம் பெற்ற விசா நடைமுறை இருக்கும் போதே அதிகமான இஸ்ரேலியர்கள் இலங்கைக்குள் புகும் நிலையில் இனிமேல் கட்டணமற்ற விசா அவர்களுக்கு வழங்கப்படுவதால் இலங்கையில் இஸ்ரேலியர்களின் பிரசன்னம் இன்னும் அதிகரிக்குமே தவிர குறைவதற்கு வாய்ப்புகள் இல்லை.
இவ்வாறாக ஜூதர்களை மையப்படுத்திய சூட்சும பிரயோகத்தை ஏகேடிஆர் அரசாங்கம் செய்யும் நிலையில் ஸ்ரீலங்கா அரசாங்கம் அருகம்குடாவை இஸ்ரேலியருக்கு தாரை வார்க்கும் விடயத்தில் கண்மூடித்தனமாக இருப்பதாக உள்ளூர் முகமல்ல இன்டர்நேஷனல் டிஸ்க் ஜொக்கி என்ற பிரபலத்தை கொண்ட ஆஸ்திரேலியரான டாம் ஒனக்கில் தனது காணொலி ஒன்றில் தெரிவிக்கிறார். அருகம்குடாவில் இஸ்ரேலிய பிரசன்னம் அதிகரிப்பது குறித்து கவலையை தெரிவித்த இந்த முகம் அருகம்குடா தற்போது இஸ்ரேலிய நகரம் போல தெரிவதாக குறிப்பிட்டு அந்த பகுதியில் அதிகமாக உருவாகி வரும் யூத உணவகங்கள் மற்றும் அவர்களுக்குரிய சேவை மையங்களையும் தனது காணொலியில் வெளியிட்டார். அவரது காணொலியில் உள்ளது உள்ளபடியே அருகம்குடாவில் எபிரேய மொழியில் விளம்பரப்பலகைகள் அதிகமாக பளிச்சிடுகின்றன. சில இடங்களில் இஸ்ரேலிய படையினருக்கு ஆதரவான விளம்பரங்களும் தெரிகின்றன. தமிழ் அல்லது சிங்கள மொழியை விட அருகம்குடாவில் எபிரேய மொழிதான் அதிகமாக புழக்கத்தில் இருப்பதாக குறிப்பிடும் அவர் போகிற போக்கை பார்த்தால் அருகம்குடா இஸ்ரேலிய பகுதியாக மாறிவிடுமோ என்ற அச்சத்தையும் வெளிப்படுத்தும் வகையில் கருத்துக்களை தெரிவித்தார். அருகம்குடாவில் தற்போது உள்ளூர் இலங்கையர்களுக்கு அனுமதி மறுக்கப்படுவதாகவும் இஸ்ரேலியர்கள் அருகம்குடாவில் தங்களால் முடிந்ததை செய்து அந்த இடத்தை கைப்பற்றியிருப்பதாக குற்றஞ்சாட்டியிருப்பது ஏகேடிஆர் அரசாங்கத்துக்கு மட்டுமல்ல இலங்கையர்களை சிந்திக்க வைக்கும் ஒரு விடயமாகவும் மாறியுள்ளதை அவதானிக்க முடிகிறது.